அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை ஸ்ரீராம நவமி. இந்த ஒரு வரி மந்திரத்தை நூற்றி எட்டு முறை எழுதுங்கள், நீங்கள் கேட்டது கிடைக்கும்னு சொல்லியிருக்கேன். அப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த மந்திரம் என்ன, இந்த ஸ்ரீராம நவமி அன்று நாம் எவ்வாறெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நாளைய தினம் பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம நவமி. அதாவது நவமி திதியும் புனர்பூச நட்சத்திரமும் வரத ஸ்ரீராம நவமி அப்படின்னு நாம கொண்டாடுறோம். இந்த பட்டாபிஷேகம், ராமருடைய படம் வந்து சீதாதேவியோடு பட்டாபிஷேக படம் இருந்தது அப்படின்னா நீங்க இந்த வழிபாட்டுக்கு வச்சுக்கலாம். எங்ககிட்ட பட்டாபிஷேக படம் இல்லை அப்படிங்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பெருமாள் படம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். எந்த பெருமாள் படமாக இருந்தாலும் சரி எடுத்து வச்சுக்கோங்க. துளசி மாலைகள் வந்து அதற்கு வந்து பெருமாளுக்கு அலங்காரத்திற்கு வச்சுக்கோங்க. நெய் தீபமாக ஏற்றுவது ரொம்ப சிறப்பு. நீங்கள் என்ன தீபம் வேணும்னாலும் ஏற்றிக்கலாம். குத்து விளக்கு இல்லை காமாட்சி விளக்கு, என்ன தீபம் ஏற்றுறீங்களோ அதை நெய் தீபமாக ஏற்றுவது மிக மிக சிறப்பானது. இதில் காலையில் திதியும் நட்சத்திரமும் இணைந்து நீங்கள் இருக்கக்கூடிய நேரத்தில் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது மிக மிக சிறப்பு. பத்து இருபது வரைக்கும் நம்மளுக்கு புனர்பூச நட்சத்திரம் வந்து இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். ரொம்ப ரொம்ப சிறப்பானது. இல்லைங்கம்மா நாங்கள் வடை பாயாசம் இதெல்லாம் செஞ்சு நாங்கள் நல்லா சிறப்பாக கொண்டாடுவோம் அப்படிங்கிறவங்க திதி வந்து நாள் முழுவதும் இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. மாலை நேரத்தில் கூட நீங்கள் இந்த வழிபாட்டை செய்யலாம். நீங்கள் எப்படி வழிபாடு செய்ய போறீங்க அப்படிங்கிறத தேர்வு செய்து கொண்டு அதற்கு ஏற்றவாறு நீங்கள் நேரத்தை தேர்வு செஞ்சுக்கோங்க. நிறைய பேர் நட்சத்திரமும் திதியும் இரண்டும் இருக்கக்கூடிய நேரத்தில் வழிபாடு செய்வாங்க. அவங்களுக்கு வந்து காலையில பத்து இருபதுக்கு நீங்க இந்த வழிபாட்டை வந்து மேற்கொள்ளலாம். இப்போ நம்ம துளசி மாலை சாத்தியாச்சு, தீபம் ஏற்றியாச்சு. நீங்க நெய்வேத்தியமா என்ன வேணாலும் வச்சுக்கலாம், அது உங்களுடைய விருப்பம்தான். எதுவுமே இல்லையா ரெண்டு பா ரெண்டு பழம் வெத்தலை பாக்கு வச்சுக்கலாம், எந்த தவறுமே கிடையாது. அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தீபதூப ஆராதனையெல்லாம் காட்டி மனதார வந்து ராமரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்தது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யுங்க. ஒரு அன்றுள் நோட்டு எடுத்துக்கோங்க. நோட்டு எடுத்துட்டு ஏதாவது ஒரு பிரார்த்தனையை மட்டும் பெருமாள் கிட்ட, அதாவது ராமர் கிட்ட நீங்க பிரார்த்தனை பண்ணிக்கணும். ஏதாவது சங்கல்பம் மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ உதாரணத்துக்கு எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கணும் அப்படின்னு நான் வேண்டிக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அதை அதை வந்து நம்ம மனதார வந்து பிரார்த்தனை பண்ணிக்கணும், கண்டிப்பாக எனக்கு இந்த வேலை கிடைக்கணும் அப்படின்னு வேண்டிக்கிட்டு, அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம நோட்டில் ப்ளூ கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸ்ரீராம ஜெயம் இதை எழுதணும் நம்ம கண்டிப்பாக. நாளைய தினம் எல்லாருமே இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறத எழுதணும். நீங்க மந்திரம் கூட நூத்தி எட்டு முறை உச்சரிக்கலாம். ஓம் ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறத நீங்க உச்சரிச்சுக்கலாம். இந்த ஸ்ரீராம ஜெயம்ங்கிறத நூத்தி எட்டு முறை எழுதுங்க. எழுதி அதை அப்படியே பத்திரமா நீங்க வச்சுக்கோங்க. ஒரு சிலர் இந்த ஸ்ரீராம நவமி அன்னைக்கு ராம ஜெயத்தை வந்து எழுதி அதை வந்து சுருட்டி மாலையாக கட்டி கூட அனுமருக்கு போடுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ராமருக்கும் போடுவாங்க. உங்களுக்கு அந்த பழக்கம் இருக்குது அப்படின்னா போட்டுக்கோங்க. வீட்டில் பட்டாபிஷேக ராமர் பட்டாபிஷேக படம் வச்சிருக்கீங்கன்னா அதுக்கும் நீங்கள் சாத்தலாம். எதுவுமே இல்லாமல் எங்ககிட்ட பெருமாள் படம் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, அந்த பெருமாள் பாதத்தில் வச்சிருங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்டது கிடைக்கும். என்ன நினைச்சு இந்த ஸ்ரீராம ஜெயம் எழுதுறீங்களோ அது கண்டிப்பா நடக்கும். காலையில பத்து இருபதுக்குள்ள எழுதிக்கோங்க. ரொம்ப ரொம்ப விசேஷம். ஏன்னா நம்மளுக்கு நட்சத்திரமும் திதியும் ரெண்டுமே இருக்குது. அதனால கட்டாயம் நாளைக்கு காலையில எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீங்க. இல்லம்மா எங்களுக்கு நாளைக்கு சண்டே, ரொம்ப லேட்டாக தான் எழுந்திருப்போம், இல்லை எங்களுக்கு வந்து சீக்கிரம் எழுந்திருக்க வந்து டைம் இருக்காது, நாங்களே சாட்டர்டே வந்து ரொம்ப லேட்டாக தான் வந்து தூங்குவோம், எங்களுக்கு வேலை முடியறதுக்கு அவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறவங்க கூட மாலை வரைக்கும் நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்து கொள்ளலாம். எந்த தவறுமே கிடையாது. அதற்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து அந்த பேப்பரை வந்து அப்படியே வச்சிருங்க. அந்த காரியம் நிட நடந்துருச்சு. இப்போ நீங்கள் ஒரு எனக்கு நல்ல வேலை கிடைக்கணும்னு எழுதி வச்சிருக்கிறேன், எனக்கு ஒரு நல்ல வேலை கிடைச்சிருச்சு அப்படின்னா அதை அப்படியே எடுத்து கொண்டு போய் உங்கள் பக்க உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோவிலில் உண்டியல்ல போட்டுடுங்க. இல்லை பெருமாள் கோவில் இருக்குது அப்படின்னா பெருமாள் கோவில் உண்டியல்ல போட்டுடுங்க. இவ்வாறு நாளைய தினம் ஸ்ரீராம நவமி அன்று செய்யுங்கள். நிச்சயம் உங்களுக்கு நீங்க கேட்டதை ராமர் கொடுப்பார். ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. கண்டிப்பா இதை நீங்க எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க. நாளைய தினம் எல்லாருமே உங்க குழந்தைகள் கூட, இன்கேஸ் நீங்க வந்து ஒரு tenth plus one plus two public exam எழுதியிருக்காங்கன்னா உங்க குழந்தைகளுக்கு நல்ல மதிப்பெண் வர வேண்டும் அப்படின்னு உங்க குழந்தைகளை கூட நீங்க எழுத சொல்லுங்க. ஸ்ரீராம ஜெயம் நூத்தி எட்டு முறை எழுதுக்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு உட்கார்ந்து ராமரை மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அதை எழுத ஆரம்பிக்க சொல்லுங்க. கண்டிப்பா நல்ல மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதையும் நீங்க ஞாபகத்துல வச்சுக்கோங்க. எல்லாருமே நாளைய தினம் இந்த ஸ்ரீராம ஜெயம் அப்படிங்கிறது எழுதணும். கண்டிப்பா நம்மளுக்கு ராமரினுடைய அருள் கிடைப்பதோடு இந்த ஸ்ரீராம ஜெயம் எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருப்பார். அப்ப நம்மளுக்கு ஆஞ்சநேயரினுடைய அருளும் நம்மளுக்கு பரிபூரணமாக கிடைக்கும். இந்த ஆஞ்சநேயர் கோவில்ல செந்தூரம் தான் பிரசாதமாக தருவாங்க. ஏன் ஆஞ்சநேயர் கோயில்ல மட்டும் இந்த செந்தூரம் வந்து பிரசாதமா தர்றாங்க அப்படின்னா, சீதை பிராட்டி வந்து சொன்னாங்களாமா ஆஞ்சநேயர்கிட்ட, இந்த செந்தூரம் வச்சுக்கிட்டா ராமரினுடைய ஆயுட்காலம் நீடிக்கும் அப்படின்னு சொன்னாங்களாம். அதனால தனது ராமருக்கு ஆயுள் காலம் நீடிக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தன்னுடைய உடம்பு முழுவதும் ஆஞ்சநேயர் வந்து இந்த செந்தூரத்தை வந்து பூசிக்கிட்டாராம். அதன் அடிப்படையில தான் இன்றைய நாட்களிலேயும் ஆஞ்சநேயர் கோவில்ல அந்த செந்தூரை வந்து நம்மளுக்கு பிரசாதமா தர்றாங்க. கண்டிப்பா இந்த விஷயமெல்லாம் நம்மளுக்கு வந்து ரொம்ப ரொம்ப புதிதாக இருக்கிறது இல்லைங்களா? நாளைய தினத்துல வரக்கூடிய இந்த ஸ்ரீராம நவமி அன்று காலையில உங்க வீட்டுல பெருமாள் படம் இருக்குது, இல்ல ராமர் பட்டாபிஷேக படம் இருக்குதுன்னா துளசி மாலை சாத்திட்டு நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு நெய்வேத்தியம் உங்களால என்ன முடியுமோ அதை செஞ்சு வச்சுக்கோங்க. இல்லைன்னா தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு மட்டும் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த பூஜையை செஞ்சுட்டு இந்த ஸ்ரீராம ஜெயத்தையும் நீங்க நூத்தி எட்டு முறை எழுதுங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்டதை கண்டிப்பா ராமர் கொடுப்பார். இதை நாளைய தினம், ஏன்னா நம்மளுக்கு வருஷத்துல ஒரு முறை வரக்கூடிய நாட்கள், அதை நம்ம தவறாம பயன்படுத்தி கொள்ளணும் இல்லைங்களா? சண்டே அப்படிங்கிறதுனால நிறைய பேர் ரொம்ப லேசியா இருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பா அதை விட்டுடுங்க. நிச்சயம் நாளைய தினத்தை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாதீர்கள். நீங்க வாழ்க்கையில என்ன விஷயத்திற்காக ஏங்குறீங்க, எந்த விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ, நீங்க ஆசைப்பட்ட விஷயத்தை நாளைய தினம் நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். நம்பிக்கையோட செய்யுங்க, நிச்சயம் கை மேல பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.